ஆக பணத்தை வந்து பொதுவாக லாரி டியூப்புகளில் உள்ளே பான்ஸ் பவுடர்களை நிறைய தடவி அதை உதறி லாரி டியூப்புகளுக்குள் பணத்தை அடுக்குவது வழக்கம். வீரப்பனாருடைய பைகளிலோ அல்லது சேத்துக்குளியாருடைய பைகளிலோ எப்பொழுதுமே குறைந்தபட்சம் 10 லட்ச ரூபாய் பணத்தை வைத்துக் கொண்டே திரிவார். ஒவ்வொரு பகுதிக்கும் கடந்து செல்கிற போது பண தேவை ஏற்படும். இப்போ தாளவாடி வனத்திற்குள்ள வந்து பணத்தை புதைத்து விட்டு நாம் மேட்டூர் பகுதி மாதேஸ்வரமலை பகுதிக்கு வந்து விட்டால் பண தேவை இல்லை என்றால் மீண்டும் நாம் தாளவாடி பகுதிக்கு போக முடியாது. ஆகையால் பணங்களை புதைப்பது என்பது
அதிகபட்சம் எவ்வளோ பணம் வந்து அங்க இருக்கலாம்?
குறைந்தது ஒரு 12லிருந்து 14 கோடிகள் பணம். பெரிய பாறைகளை நம்பி புதைப்பார். அந்த பாறையை யாரும் நகர்த்த முடியாது. ஆனால் மரங்களை நம்பி எங்கேயுமே புதைக்கிறது இல்லை. பெரிய பெரிய மரங்கள் இருந்தாலும் அதுக்கு பக்கத்தில் கொண்டே பணத்தை புதைச்சி வச்சோம்னா இன்னொரு 10 வருஷம் கழிச்சு நம்ம எடுத்துக்கலாம் நினச்சா அந்த மரம் பட்டு போய் விழுந்துருச்சுன்னா அது அடையாளம் தெரியாமல் போகும். அப்படி ஒரு சூழலையும் அவர்கள் உருவாக்கினார்கள். பணத்தை தேடி வனத்திற்குள் சென்ற பொதுமக்கள் ஏராளமான பேர். ஆனால் எவரும் கண்டுபிடிக்க முடியாது. காரணம், புதைத்த நாங்களே போய் இப்பொழுது அந்த பணத்தை எடுப்போமே ஆனால் முடியாது. ஆனால் பணம் பத்திரமாக இருக்கும். அந்த மாபெரும் மகத்தான புரட்சியாளன் தான் இறுதி காலம் வரை தான் வைத்திருந்த பணங்களை கூட தனக்கு உதவி செய்து காவல்துறையில் சிக்கி சிறை தண்டனை பெற்று தன் வாழ்வாதாரத்தை இழந்தவர்களுக்கு வாரி வழங்கினார்.
Bharat Institute of Higher Education and Research.
Accord Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க சுஷீந்திரன். இன்னைக்கு நம்ம கூட ஸ்பெஷல் கெஸ்டா யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் தேசிய போராளி mugil veerappan அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நலமா இருக்கேன்.
ஸோ இப்போ veerappan அவர்களை பற்றி எவ்வளவோ சம்பவங்களை நம்ம பேசிட்டோம். பட் இப்போ இந்த குறிப்பிட்ட சம்பவம்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரமிக்க வைக்குது. காட்டுக்குள்ளே வந்து எந்த ஒரு வசதிகளுமே இருக்காது பெரும்பாலும். அப்படி இருக்கும்போது veerappan அவர்களுக்கு காட்டுக்குள்ளே எப்படி இந்த பணமாற்றம் செய்யப்பட்டது, அதுக்கப்புறமா வந்து எப்படி அவருக்கு வந்து பொருட்கள்லாம் வந்து கிடைச்சிது?
பொதுவாகவே பணப்பரிமாற்றம் என்பது ஆரம்ப நிலைகளில் தொடக்க காலத்தில் காட்டுக்கு வேட்டையாடுகிற போது சிறு சிறு விலங்குகளை வேட்டையாடி தன்னுடைய தகப்பனாரான கூசே முனுசாமி அவர்களும் தன்னுடைய அண்ணனான மாதையன் அவர்களும் பல ஊர்களுக்கு அந்த மாமிசங்களை எடுத்து சென்று விற்ற வருமானத்தில் தான் தன் குடும்பத்தை பார்த்தார்கள். படிப்படியாக அவருடைய வேட்டை தந்திரம் முன்னுக்கு வருகிற போது சேவி கவுண்டரின் மூலமாக யானையை வேட்டையாடுதல் என்கிற ஒரு பரிணாமம் பெறுகிறது. யானை வேட்டையில் மிகப்பெரிய பணப்பொருளாதாரம் புழங்குகிறது என்பதை உணர்ந்து கொண்ட வீரப்பனார் அவர்கள் தன்னுடைய குருநாதரை கடந்துவிட்டு தானே தொழில் செய்யலாம் என்று காடுகளுக்குள் பயணித்த போதுதான் ஏராளமான பேர் இவருடன் இணைந்தார்கள்.
குறிப்பாக அந்த காலகட்டங்களில் தன்னுடைய தம்பி அர்ஜுனனிலிருந்து பல்வேறு காலகட்டங்களில் பணியாற்றக்கூடிய தோழர்கள் அவருடன் இணைந்து காடுகளில் யானை வேட்டையை தொடங்கிய போது தனியாக வியாபாரத்தை தொடர்ந்தார்கள். ஒரு கட்டத்தில் மிகப்பெரிய உயிரினங்களை நாம் பலி கொடுக்கிறோமே என்று மனசு பேதலித்து அந்த காலகட்டங்களில் சில அரசியல் பொறுக்கிகள் காட்டு ஓரங்களில் சந்தனக்கட்டைகளை கடத்தி விற்கிற வருமானத்தை பெருமளவில் ஈட்டினார்கள். மலை கிராம மக்களாக இருக்கக்கூடிய சாதியை சொல்லுகிறேன் என்று நீங்கள் தவறாக நினைத்து விடக்கூடாது. இருளர்கள், சோழகர், லம்பாடிகள், லிங்காயத்தார் என்கிற 4 சமூக கட்டமைப்பு காடுகளில் பறந்து விரிந்து வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள். இவர்கள் வருடத்திற்கு ஒரு முறை சோறு பார்ப்பதே அரிதானது. ராகி களியும் கொள்ளு குளமும் தான் அவர்களுடைய வாழ்க்கையை வளமாக்கியது. ஆக சந்தன மரங்களை வெட்டி விற்றால் லட்சக்கணக்கிலே பணம் கிடைக்கும் என்று அறியாத மக்கள் சந்தன மரங்களை வெட்டி மிகப்பெரிய ஒப்பந்ததாரர்கள் அல்லது பெரிய பணக்காரர்களிடம் அந்த கட்டைகளை விற்றார்கள். ஆனால் பணம் கொளித்தவர்கள் யார் என்றால் அந்த பெரிய பண்ணை முதலாளிகளே பணம் கொளித்தார்கள். இதை தெரிந்து கொண்ட வீரப்பனார் அவர்கள் யானை வேட்டையை முடித்துவிட்டு சந்தன மரங்களை வாங்கி விற்பனை செய்யலாம், அந்த மக்களுக்கு பாதுகாப்பாக இருக்கலாம், அந்த மக்களுடைய வாழ்வியலை நாம் உயர்த்தி காட்டலாம் என்று முடிவெடுத்து தான் 6000 சதுர கிலோமீட்டர் காடுகளில் பரவி கிடந்த சந்தன மரங்களை வெட்டி வீழ்த்தினார்கள். அப்பாவி மக்கள் வெட்டி கொண்டு வந்து கொடுத்த கட்டையை இவர் ஒட்டுமொத்த கொள்முதலாக வாங்கி அதற்குரிய பணத்தை பொதுமக்களிடத்திலே பகிர்ந்து கொடுத்தவர். ஒட்டுமொத்த வியாபாரத்தை இவர் பண்ணுகிற போது மத்திய பிரதேசம் போன்ற மாநிலங்களுக்கெல்லாம் இவர் சந்தன மரங்களை அனுப்பி வைக்கிறார். குறிப்பாக சந்தன மர காடுகளின் ஓரமாக இருந்த அந்த காலகட்டத்தில் அமைச்சராக இருந்த செங்கோட்டையனாக இருக்கட்டும், அல்லது கோபிச்செட்டிப்பாளையம் தொகுதி பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த காளியப்பனாக இருக்கட்டும் சரி, மேட்டூர் தொகுதி எம்எல்ஏ அவர்களும் அந்த காலகட்டங்களில் மிகப்பெரிய அளவிலே சந்தன மரங்களை வாங்கி விற்பனை செய்து வந்தவர்களில் நாச்சிமுத்து என்கிற எம்எல்ஏ. ஆக இவர்களை தாண்டியும் பெரிய பண்ணை முதலாளிகள் கட்டைகளை வாங்கி வளம் கொளித்தார்கள். அப்பொழுதுதான் வீரப்பனார் அவர்கள் மக்கள் விற்ற அந்த கட்டைகளை தான் வாங்கிக் கொள்கிறேன், உங்களுக்கு தேவையான பணத்தை வாரி வழங்குகிறேன் என்று மக்கள் வெட்டிய கட்டைகளை இவர் வாங்கி விற்பனை செய்து அதிலே வருகிற வருமானத்தை மக்களிடத்திலே அள்ளி இறைத்தார்கள். ஆயிரக்கணக்கான மக்கள் தன் வயிற்றை கழுவினார்கள். ஆகையால் தான் இன்றளவும் நீங்கள் மேற்கு தொடர்ச்சி மலை காடுகளில் வீரப்பனார் என்கிற பெயரை சொல்லி தவறாக சொல்லிவிட்டு தப்பிக்க முடியாது. அந்த மக்கள் இன்றைக்கும் கடவுளாக வணங்குகிற மாபெரும் ஒரு புரட்சியாளராக வீரப்பனார் இன்றும் சந்தனக்காடுகளில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் உண்மை.
அப்போ அவருடைய தொழில் நோக்கத்துக்காக அவர் வந்து சந்தன கடத்தல்ல ஈடுபடல, மக்களுக்காக தான்.
மக்களுக்காகத்தான், 100% மக்களுக்காகத்தான்.
ஓகே.
அவர் என்ன காட்டுக்குள்ள மாட மாளிகை கட்டி வாழ்ந்தவரா?
இல்லையே, சம்பாதித்த பணங்கள் அனைத்தையும் மக்களுக்காகவே வாரி இறைத்தவர். கோடிகளில் புரண்டாலும் கோடிகளில் வாழ்கிற மக்களுக்காக உறுதுணையாக இருந்தவர். அந்த மாபெரும் மகத்தான புரட்சியாளன் தான் இறுதி காலம் வரை தான் வைத்திருந்த பணங்களை கூட தனக்கு உதவி செய்து காவல்துறையில் சிக்கி சிறை தண்டனை பெற்று தன் வாழ்வாதாரத்தை இழந்தவர்களுக்கு வாரி வழங்கினார். இதுதான் யதார்த்தம். ஆக பணப்பரிவர்த்தனை என்பது பல்வேறு காலகட்ட நடவடிக்கையில் முதன் முதலாக சிறு சிறு விலங்குகளை வேட்டையாடியதும், அதற்கு பிறகு யானையை வேட்டையாடியதும், அதற்கு பிறகு சந்தன மரங்களை கொண்டு போய் விற்று வந்த வருமானத்தையும் அவர் வலுவாக பணம் இருந்தாலும் கூட மக்களுக்காகவே வாழ்ந்தார். ஆனால் இறுதி நாட்களில் அவர் எந்த ஒரு வேட்டையையும் ஆடவில்லை. அப்பொழுது பணச்சிக்கல்கள் நிறைய இருந்தது.
ஓகே.
குறிப்பாக 1995-96களில் வனத்துறை அதிகாரிகளை உள்ளே அழைத்து கொண்டு போய் பிணை கைதிகளாக வைத்துக்கொண்டு அரசிடம் கோரிக்கை வைத்தார். அதிலே சில லட்சங்கள் மட்டுமே அந்த அரசிடமிருந்து கோரிக்கை வைத்ததற்காக கொடுக்கப்பட்ட பணத்தை தனக்காக வைத்து கொள்ளாமல் மக்களுக்காகவே அதை வாரி இறைத்தார். அதற்கு பிறகு 2-3 சம்பவங்கள் நடைபெற்றதிலும் போதிய அளவு பணம் பரிமாற்றம் நடந்தது. இதை தாண்டி மேற்கு தொடர்ச்சி மலை காடுகளில் மலைகளை உடைத்து பவளப்பாறைகளை உருவாக்கி அல்லது பவள கற்களை உருவாக்கி தொழிற்சாலையை நடத்தியிருக்கிறார்கள். கிரானைட் தொழிற்சாலை. கிரானைட் தொழிற்சாலை முதலாளியிடம் போய், இந்த காடுகள் யாருக்கும் சொந்தமானதல்ல, இந்த காடுகளில் வெட்டி எடுக்கப்படுகிற இந்த கிரானைட் கற்கள் மக்களுக்கானவை, ஆகையால் எனக்கு தண்டம் கட்டிவிட்டு தான் நீ பாறை எடுக்க வேண்டும் என்கிற உத்தரவை எல்லாம் போட்டார் ஒரு காலத்தில். அதற்கு பயந்து கொண்டே சில பேர் அந்த மலையை உடைக்காமலேயே பயந்து கொண்டு போய் ஓடி போனவர்கள் நிறைய பேர். ஆக வீரப்பனார் இருக்கிற வரை மலையும் பாதுகாக்கப்பட்டது என்பதுதான் உண்மையிலும் உண்மையாக இருந்தது. ஆனால் ஒரு சில முதலாளிகள் வீரப்பனாருக்கு தண்டம் கட்டிவிட்டால் நாம் மலையை பக்குவமாக உடைத்து மிகப்பெரிய லாபத்தை ஈட்டி விடலாம் என்று கருதினார்கள். அப்படி நடத்தியவர்களிடம் வருமானம் வந்தது. அந்த வருமானத்தை வைத்துக்கொண்டும் 36 ஆண்டு கால வாழ்க்கைக்குள் தன்னுடைய வாழ்வியலை நகர்த்தி வந்தார். இதை தாண்டி நாங்கள் 97, 98களில் காடுகளில் தஞ்சமடைகிற போது வீரப்பனார் இடத்துல பணமே கிடையாது. அப்பொழுது பண தேவை நிறைய இருந்தது. மக்களுக்கு கொடுக்க வேண்டும், வருகிற போராளிகளை வழி நடத்த வேண்டும், வருகிறவர்களுக்கெல்லாம் உணவு கொடுக்க வேண்டும், உடைகள் கொடுக்க வேண்டும், ஆயுதங்கள் வேண்டும்.
ஆயுதங்கள் கொடுக்க,
பல்வேறு சிக்கல்கள் காடுகளில் இருந்தது. ஆனால் ஒரு காலத்தில் யானை கொம்புகள் புதைக்கப்பட்டு வைத்திருந்த அங்கங்கே அவ்வப்போது அது தேவைப்பட்டதாகவே கருதப்பட்டது. அது தொடர்ச்சியாக அந்த வியாபாரம் செய்யவில்லை என்றாலும் கூட தேவைப்படுகிற போது புதைத்திருக்கிற அந்த தந்தங்களை எடுத்து விற்பனை செய்து அதிலே வரக்கூடிய வருமானத்தை வைத்துக்கொண்டு தன் வாழ்க்கையை காடுகளில் வளமாக்கி கொண்டார்.
சார், veerappan வாழ்ந்த காட்டுக்குள்ள வந்து இன்னமும் வந்து பணம்லாம் வந்து அங்கங்க பதுக்கி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள்லாம் கூட தேடிட்டு இருக்கான்ற மாதிரி விஷயம்லாம் இருக்கு. அது உண்மைங்களா?
அதாவது பொதுவாக பணம் புதைப்பது என்பது காடுகளுக்குள் பல்வேறு நிலைகளை உருவாக்குவார்கள். ஒன்று, லாரி டீப்புகளில் உள்ளே பான்ஸ் பவுடர்களை நிறைய தடவி அதை உதறி லாரி டியூப்புகளுக்குள் பணத்தை அடுக்குவது வழக்கம். அதை மிகப்பெரிய பேரலில் அடுக்கி அந்த பேரலை தலைகீழாக கவிழ்த்து தண்ணி புகுறாதவாறு மூடி போட்டு மூடியிருந்தாலும் கூட தலைகீழாக புதைப்பதை, இடுப்பளவு ஆழத்திற்கு குழி தோண்டி புதைப்பதை, அந்த ட்ரம் எவ்வளோ தூரம் இருக்கோ அந்த ட்ரம் அளவு விட இன்னும் கூடுதலாக ஒரு 2 அடி கீழே நோண்டி தான் புதைக்கிறதை வழக்கமாக வைத்தோம்.
ம். அந்த பான்ஸ் பவுடர்னு சொன்னீங்க, அந்த பான்ஸ் பவுடர் எதுக்காக போடுறாங்க? அது
அந்த பணங்கள் வந்து பாதுகாப்பாக இருப்பதற்காக. உள்ளே வந்து அந்த பவுட்ரு போட்டோம்னா அந்த டீப்பில் வந்து வேர்க்காது.
அது ஓகே ஓகே.
நீங்கள் பூமிக்குள்ளே புதைக்கும் போது என்ன ஆகும்னா அந்த டீப்பு வந்து வேர்க்க தொடங்கும். சில இடங்களில் அந்த சூடு இறங்குதுன்னா அது வேர்க்கும்.
ம். ம். ம்.
நீங்கள் அதை பவுட்ரு போட்டிங்கன்னா அது வேர்க்காது.
ஓகே.
அப்படிங்கிறதுக்காகத்தான் அந்த பவுடரை போட்டது. இன்னொன்று, பணமும் பாதுகாப்பாக இருக்கும், செல்லரிக்காது என்பார்கள்.
ம்.
எப்பொழுதுமே செல்லரிப்பது என்பதுங்கிறது ஈரக்காற்றோ அல்லது ஈரத்தன்மை உடையதோ உள்ளே நுழையுமானால் அங்கே வந்து எந்த பொருளாக இருந்தாலும் கெட்டுப்போகும். இப்போ நான் பார்க்க காடுகளில் 6 வருஷத்துக்கு முன்னாடி புதைச்ச வெள்ளைக்கட்டியும் அரிசியும் ஒரு இடத்துல நோண்டி எடுக்கிறாங்க.
ம்.
அப்போ அரிசி சரியாக இருக்குது, வெள்ளைக்கட்டி வந்து கசிஞ்சிருச்சு.
ம்.
அப்போ உடனே சொல்கிறார், வெள்ளைக்கட்டியை நம்ம பயன்படுத்த வேணாம், அது ரொம்ப இதாகிடுச்சு, நம்ம அரிசியை பயன்படுத்திக்கலாம்னு சொல்கிறாரு. அது பார்த்தீங்கன்னா ஒரு ஈய சட்டிகளை வச்சு தான் புதைச்சிருக்கிறாங்க.
ம்.
நான் தான் நோண்டி எடுக்கிறேன், இந்த இடத்துல நோண்டுங்கன்னு சொல்லும்போது நான் தான் நோண்டுறேன். ஒரு 2-3 பேர் சேர்ந்து அதை நோண்டி அதை வெளியில் எடுக்கிறோம். 6 வருஷத்துக்கு முன்னாடி புதைக்கப்பட்ட ஒரு விஷயத்தை. ஆக பணத்தை வந்து பொதுவாக தெங்குமராட்டா வனப்பகுதிக்குள் இருக்கிற பள்ளத்தாக்கு பகுதிகளில் சில இடங்களில் புதைத்தார்கள். அதேபோல் அந்தியூர் வனப்பகுதிக்குள் மணியாச்சி பள்ளம் என்கிற சில பகுதிகளில் வந்து பணங்கள் புதைக்கப்பட்டதாக எனக்கு நினைவு இருக்கிறது. தேவைப்படுகிற போது அந்த பகுதிகளுக்குள்ள ஒவ்வொரு பகுதிக்கும் கடந்து செல்கிற போது பண தேவை ஏற்படும். இப்போ தாளவாடி வனத்திற்குள்ள வந்து பணத்தை புதைத்து விட்டு நாம் மேட்டூர் பகுதி மாதேஸ்வரன் மலை பகுதிக்கு வந்து விட்டால் பண தேவை இல்லை என்றால் மீண்டும் நாம் தாளவாடி பகுதிக்கு போக முடியாது. ஏனென்றால் மலை ஏறி இறங்கி கடந்து செல்ல வேண்டுமானால் 200 கிலோமீட்டருக்கு நடந்து போக வேண்டிய ஒரு சூழல் இருக்கும். ஆகையால் பணங்களை புதைப்பது என்பது ஆங்காங்கே காடுகளில் அவர்களுக்கு உகந்த இடமாக பார்த்து தான் புதைப்பார்கள். பொதுவாக புதைப்பது என்பது மலை முகடுகளை அடையாளமாக வைத்து புதைப்பதை வழக்கமாக வைத்திருப்பார். ஒன்று. ரெண்டாவது, பெரிய பாறைகளை நம்பி புதைப்பார். அந்த பாறையை யாரும் நகர்த்த முடியாது.
ம். ஆ.
ஆனால் மரங்களை நம்பி எங்கேயுமே புதைக்கிறது இல்லை. பெரிய பெரிய மரங்கள் இருந்தாலும் அதுக்கு பக்கத்தில் கொண்டே பணத்தை புதைச்சி வச்சோம்னா இன்னொரு 10 வருஷம் கழிச்சு நம்ம எடுத்துக்கலாம்னு நினச்சா அந்த மரம் பட்டு போய் விழுந்துருச்சுன்னா அது அடையாளம் தெரியாமல் போகும். அப்படி ஒரு சூழலையும் அவர்கள் உருவாக்கினார்கள். எனக்கு தெரிந்து வந்து பூதிப்படுகா போன்ற கர்நாடக பகுதிகளில் ஒரு சில இடங்களில் பணம் பதுக்கினார்கள். ஏமனூர் வனத்திற்குள் சில காலம் தங்கியிருந்த போது அங்கே ஒரு கிட்டத்தட்ட குறைந்தது எனக்கு தெரிந்து ஒரு 10 லட்சம் ரூபாய் பணத்தை பதுக்கினார்கள். ஆனால் அந்த பணமெல்லாம் இப்பொழுது செல்லுபடியாகாது. காரணம், பழைய 1000 ரூபாய், பழைய 500 ரூபாய் தாள்களைத்தான் புதைத்தார்கள். 100 ரூபாய் தாள் இருந்தால் கூட அது இன்றைக்கு செல்லுபடியாகும். ஆகையால் பணத்தை தேடி வனத்திற்குள் சென்ற பொதுமக்கள் ஏராளமான பேர். ஆனால் எவரும் கண்டுபிடிக்க முடியாது. காரணம், புதைத்த நாங்களே போய் இப்பொழுது அந்த பணத்தை எடுப்போமே ஆனால் முடியாது. காடு வெவ்வேறு சூழல்களில் அமைந்திருக்கிறது. இன்றைக்கு கிட்டத்தட்ட 22 ஆண்டுகள் 23 ஆண்டுகள் கடந்து போய்விட்டது. ஆனால் பணம் பத்திரமாக இருக்கும், ஆனால் இடம் மாறி போயிருக்கும். எப்படி தோண்டி எடுப்பது? வாய்ப்பே இல்லை. ஆகையால் ஒரு கட்டத்தில் செட்டிப்பட்டி பொதுமக்கள் எல்லாம் காவிரிக்கரையின் ஓரத்திலே இருக்கிற சில மலை பகுதிகளில் வீரப்பனார் பணம் பதுக்கி வைக்கப்பட்டிருப்பதாக நிறைய பேர் கடப்பாறைகளை எடுத்துக்கொண்டு போய் மலையை தேடிய வரலாறுகளும் உண்டு. ஆனால் எங்கேயும் பணம் சிக்கவில்லை என்பது தான் உண்மை. ஆனால் வீரப்பனாருடைய பைகளிலோ அல்லது சேத்துக்குளியாருடைய பைகளிலோ எப்பொழுதுமே குறைந்தபட்சம் 10 லட்சம் ரூபாய் பணத்தை வைத்து கொண்டே திரிவார்கள். அவர்கள் போட்டிருக்கிற அந்த கண்டக்டர் பையில் வந்து பணம் தான் அதிகமாக இருக்கும், மற்றதெல்லாம் குறைவாக இருக்கும். இப்படித்தான் பணத்தை வந்து பதுக்குவது என்பது, ஈயச்சட்டிகளில் பணம் பதுக்குவது என்பது பேரல் கிடைக்கலைன்னா ஈயச்சட்டியில் பதுக்குவாங்க. ஈயச்சட்டியை பெரிய சட்டியாக வச்சு அதுக்குள்ள என்ன செய்வாங்கன்னா லாரி டீப்பை போட்டு அது தேவையான அளவுக்கு கட் பண்ணி அதுக்குள்ளே பவுடர் தடவி அதுக்குள்ளே பணத்தை வச்சு அந்த நுனிப்பகுதியும் அடிப்பகுதியும் அதே டீப்பாக சின்ன டீப்பாக நீட்டமாக கயிறு மாதிரி கொண்டு வந்து அதை நறுக்குன்னு கட்டி அதை ஒரு நெகிழித்தாள் நெகிழி உரைக்குள்ளே, அதாவது பாலித்தீன் கவருக்குள்ளே போட்டு அதை நல்லா முடிஞ்சு அதுக்கப்புறம் வந்து ஈயச்சட்டிக்குள்ளே இறக்கி ஈயச்சட்டி மேலே ஒரு மூடியை போட்டு அந்த மூடியை பெல்ட்டால் கட்டி அதை தலைகீழாக கவிழ்த்து மண்ணுக்குள் புதைப்பதை வழக்கமாக வைத்து அது எந்த காலகட்டத்திலும் தண்ணி உள்ளே போக வாய்ப்பே இல்லை. அப்படித்தான் பணத்தை பாதுகாப்பது மட்டுமல்ல, உணவுப் பொருட்களையும். ஆனால் இவ்வளவு சேஃப்டி, இவ்வளவு பாதுகாப்பாக உணவுப் பொருட்களை பாதுகாக்க மாட்டார்கள். பாலித்தீன் கவர்கள் உரைகளில் போட்டு பாதுகாப்பார்கள். பணம் மட்டும்தான் லாரி டீப்புகளில் போட்டு பாதுகாக்கப்படும்.
அதிகபட்சம் எவ்வளோ பணம் வந்து அங்கே இருக்கலாம்?
இல்லை, எனக்கு தெரிந்து இப்பொழுது வந்து ஒரு குறைந்தது ஒரு 12லிருந்து 14 கோடிகள் பணம் வந்து காடுகளுக்குள் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் 2000ல் வரவழைக்கப்பட்ட பணத்தில் பாதிக்கும் மேற்பட்ட பணங்களை பொதுமக்களுக்காக வாரி இறைத்து விட்டார்கள். கடைசி காலங்களில் மக்களுக்கு, இன்னும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, குறிப்பாக தன்னுடைய சொந்த கிராமமான கோபிநத்தம் செங்கப்பாடி கிராம மக்கள் முற்றிலுமாக தன் வாழ்க்கையை வாழ்வாதாரத்தை இழந்திருக்கிறார்கள். ஆகையால் ஒவ்வொரு கிராமத்திற்கும் 5 ஓ 10 லட்சம் ரூபாயை கொடுத்து அவர்களை முன்னேற்ற பாதையில் நாம் கொண்டு செல்ல வேண்டும் என்று இறுதி காலங்களில் துடித்தார்கள். ஆகையால் தான் இறுதி நாட்களில் அவர் செங்கப்பாடி காடுகளுக்குள்ளேயே சுற்றி சுற்றி வலம் வந்திருக்கிறார். ஆனால் அதனால் பலனடைந்தவர்களும் நிறைய பேர் இன்றும் இருக்கிறார்கள். வீரப்பனார் அவர்களிடத்திலே பணம் வாங்கியவர்கள் என்று ஒரு பட்டியலிட்டால் அது கிட்டத்தட்ட ஒரு மிக நீண்ட பெரிய பட்டியல் நீளும். அந்த அளவிற்கு பணத்தை வாரி இறைத்திருக்கிறார்கள். இப்பொழுது காடுகளுக்கு நீங்கள் தேடி சென்று அந்த குறிப்பிட்ட பணத்தை எடுத்தால் அது செல்லாது. அப்படியே எடுத்தாலும் அதில் ஒரு 12லிருந்து 14 கோடி ரூபாய் பணம் காடுகளுக்குள் பதித்து வைத்திருக்க பெரிய வாய்ப்பு இருக்கிறது.
நம்ம நேயர்களுக்காக சிறப்பாக பேசுனது ரொம்ப நன்றி சார்.
நன்றி.